செய்திகளை வழங்குவோர் ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்.
அரியலூரில் அடுத்தடுத்து இரண்டு கோயில்களில் பணம் நகை திருட்டு போலீசார் விசாரணை. அரியலூர் மாவட்டம் விக்கிரமங்கலம் அருகே உள்ள நத்தைவெளி இக்கிராமத்தில் பழமையான மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலை வழக்கம் போல திறக்க வந்த பூசாரி கோவில் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது உண்டியலில் இருந்த பணம் மற்றும் சாமியின் கழுத்தில் இருந்த நகையும் காணவில்லை. இதுகுறித்து கோவில் நிர்வாகிகள் விக்கிரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதேபோல் அருகில் உள்ள நரியங்குழி என்ற கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவில்களிலும் உண்டியல் பணம் நகை திருடப்பட்டு உள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் இரண்டு இடங்களில் நடைபெற்ற திருட்டு குறித்து விக்கிரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அடுத்தடுத்து இரண்டு கோவில்களில் சுமார் ஒன்றரை லட்சம் மதிப்பிலான காணிக்கை பணம் மற்றும் எட்டு சவரன் தங்க நகை கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாக கோவில் நிர்வாகத்தினர் விக்கிரமங்கலம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரில் தெரிவித்துள்ளனர். விக்கிரமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
பொங்கல்னா சந்தோஷம், ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்னா டபுள் சந்தோஷம். காரணம், இங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி லேட்டஸ்ட் டிசைன் ஆடைகளை கம்மி விலையில வாங்கலாம். ரெண்டு பேருக்கு வாங்குற பட்ஜெட்ல குடும்பத்துக்கே வாங்கலாம். ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ், செந்துறை மற்றும் அரியலூர்.